அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான சந்தேகங்கள் இருந்தால், அது islam சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வான்.
قال رسول الله صلى الله عليه وسلم من مات يشرك بالله شيئا دخل النار. புகாரி. அல்லாஹ்விற்கு எதையாவது இணை வைத்தவராக மரணித்தால் அவர் நரகம் செல்வார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரில் பதிவான ஹதீஸ். islam முதன் முதலில் போதித்ததும் எல்லா நபிமார்களுக்கும் கூறியதும் ஏகத்துவமாகும். இதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூணு ஆண்டுகளாக மக்கத்து வாழ்க்கையில் மிகவும் வலியுறுத்தி போதித்தார்கள். இந்த ஏகத்துவ கொள்கைக்கு நேர் எதிராக ஷிர்கை islam வன்மையாக கண்டிக்கிறது. ஷிர்க் வைத்தவனாக அல்லாஹுடன் மற்றொரு கடவுள் இருப்பதாக நம்பி நிலை நம்பிய நிலையில் ஒருவன் மரணித்தால் அவன் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பான். அவனை அங்கிருந்து எவராலும் வெளியேற்ற முடியாது.